இப்போ தலைவலி வருவதற்கு மிக முக்கியமான காரணங்கள்ல ஒண்ணு என்ன தெரியுமா? அடிக்கடி எப்ப தலைவலி வருதுன்னே இப்போ நிறைய பேர் சொல்ல முடியாது. அப்ப இந்த தலைவலி வர்றதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த சோறு சாப்பிட்றது தான். அரிசி, கேழ்வரகு, கோதுமை இந்த உணவுகளை சாப்பிடுவது தலைவலிக்கு மிக முக்கிய காரணமாகிறது. இப்போ நான் வந்து உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பேன். என்னென்னா, அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், அப்புறம் வந்து தேன். இந்த உணவுகளை நான் சாப்பிட மாட்டேன். இது தவிர காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான், இன் இலைத்தழைகள், இதுதான் எனது உணவு. இதில் நான் காய்கறிகளில் உப்பு போட்டு கூட நான் பொரியல் போட்டு கூட சா பொரியலாக பண்ணி கூட நான் சாப்பிடுவேன். அப்போது எதை நான் சாப்பிடுவேன், எதை நான் சாப்பிட மாட்டேன்னு இப்போ நான் சொல்லிட்டேன். இந்த உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கும் போது எனக்கு தலைவலியே வராது. தலைவலிங்கிற அந்த பேச்சுக்கே இடம் கிடையாது. அதை பற்றின பயமே எனக்கு இருக்காது. அது மாதிரி நான் வந்து சாயந்தரம் அஞ்சு மணிக்கு அப்புறம் தான் இந்த மொபைல் ஃபோனே பார்ப்பேன், டிவி பார்ப்பேன். இதுக்கிடையில் எனக்கு செய்ய வேண்டிய கடினமான வேலைகளை நான் செய்வேன். இப்படி ஒரு இப்படி ஒரு திட்டமிடல். அப்புறம் காலையில் நடைப்பயிற்சி செய்கிறது, உடற்பயிற்சி செய்கிறது. காலையில் நடைப்பயிற்சி செய்வேன். அப்புறம் எனக்கு காலை மாலை உடற்பயிற்சி ஒரு சும்மா ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் செய்கிற மாதிரி தான் உடற்பயிற்சி செய்வேன். இதுதான் வந்து எனது வாழ்க்கை முறை. அப்படி இருக்கும்போது ஒரு லட்சியம், நமக்கு ஒரு லட்சியம் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி தான் இதுதான் வாழ்க்கை முறை. இப்படி வாழும்போது எனக்கு தலைவலியே வராது. அது எனக்கு அந்த பயமே கிடையாது. தலைவலியை பற்றின பயமே போயிடும். ஆனால் எப்போதுமே நான் இந்த இந்த உணவு கட்டு இந்த கட்டுப்பாட்டை எப்போதுமே நான் கடைபிடிப்பேன். ஒரு நாள் கூட விட மாட்டேன் அப்படின்லாம் இல்லாமல், எப்போதும் நம்ம வந்து ஏன்னா இந்த உலகம் நான் எப்படி வ எப்படி இருக்கனோ அதுக்கு எதிராக தான் இந்த உலகம் இருக்குது. அப்படி தானே? அரிசி, கேழ்வரகு, கோதுமை உணவுகளை தான் இந்த உலகம் மனிதர்கள் சாப்பிட்றாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு தூண்டுதல் ஏற்படும். அந்த தூண்டுதல் வந்து நமக்கு எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு உணவு உணவு கட்டுப்பாட்டை கடைபிடித்தாலும் இந்த உணவுகளை சாப்பிடுவதற்கு ஏதோ ஒரு தருணத்தில் நெருக்கடி வரும், ஒரு ஆசை கூட வரும், சபலம் கூட வரும். ஏன்னா நம்ம பார்க்குறது எல்லாமே அப்படி தான் இருக்குது. எல்லாம் எங்கே போனாலும் இந்த உணவுகள் தான் இருக்குது. அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மைதா, இதுலேருந்து தயாரிக்கப்பட்ட உணவுகள், இப்படிப்பட்ட உணவுகளாகத்தான் எங்கே பார்த்தாலும் இருக்குது. அப்படிங்கும்போது அதை சாப்பிடுவதற்கு எப்போவாவது நமக்கு ஒரு சபலம் வரும், ஒரு கட்டுப்பாட்டை இழந்த ஒரு மனநிலை ஏற்படும். அப்போ நம்ம அதை சாப்பிட சில சில நேரங்களில் சாப்பிட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை நெருக்கடி ஏதாவது எதனாச்சும் ஏற்படும். எங்கேயாவது ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருப்போம், அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று ஏற்படும்னு வச்சுக்கிங்க. அப்போ நம்ம அதை மீற வேண்டிய தருணம் வரும்போது ஒரு த ஒரு தடவை சாப்பிட்டுட்டோம்னா அப்புறம் இழுத்துட்டே போயிடும் அது. ஒரு தடவை ஒரு நாள் தானே, இன்றைக்கி மட்டும் சோறு சாப்பிடுவோம் அப்படின்னு, இன்றைக்கி மட்டும் சோறு சாப்பிடுவோம், இன்றைக்கி மட்டும் இட்லி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி அரிசி கோ அரிசி கோதுமை உணவுகளை எடுத்துக்கிட்டால், இந்த வெள்ளை சீனியெல்லாம் எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க, அது அப்படியே நம்மளை இழுத்துக்கிட்டே போயிடும். காலை பிடிச்சி தரத வந்துட்டியா அப்படின்னு சொல்லி புதக்குழிக்குள்ளே இழுத்துட்டு போகிற மாதிரி. அப்புறம் திரும்ப வெளியே வர்றதுக்கு ஒரு நாலஞ்சு நாளாவது ஆகும். ஒரு நாள் நம்ம இஷ்டப்பட்டா மாற்றிக்கிட்டு உணவு கட்டுப்பாட்டை தளர்த்திட்டு திரும்ப மீண்டு வர முடியாது. அவ்வளோ ஈஸியாக வர முடியாது. ஒரு நாலஞ்சு நாள், ஒரு வாரம் கூட ஆகும். அந்த அளவுக்கு அது மோசமானது. அடிமைப்படுத்துவதில் ரொம்ப வலிமையான உணவு அது, அந்த அரிசி கோதுமை. அந்த உணவுகளை சாப்பிட்டால் அப்புறம் ஒரு நாலஞ்சு நாள், அஞ்சு நாள், ஆறு நாள் நான் சாப்பிட்றேன்னு வச்சுக்கோங்க. சோறு சாப்பிட்றேன், அல்லது பிரியாணி சாப்பிட்றேன், கண்ட உணவு எல்லா உணவுகளையும் நான் சாப்பிட்றேன். எதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு நினச்சேனோ எல்லாத்தையும் சாப்பிட்றேன்னா உடனே எனக்கு ஒரு அஞ்சு ஆறு நாள் கழித்து நான் இத சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன்னு வைங்க, கடைசியில எனக்கு தலைவலி வரும். தல அதுக்கு பிறகு நான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். இந்த சோறெல்லாம் சாப்பிட்டுட்டே இருக்கேன்னா, தலைவலி அடிக்கடி வரும். இன்னைக்கு வரலன்னா அது அதிசயம் தான். அந்த மாரி வந்துரும். அதுவே நான் உணவு கட்டுப்பாட்ட கடைபிடிச்சு அரிசி, கே கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர் இதெல்லாம் நான் சாப்பிடாம மத்த உணவுகள சாப்பிட்றேன்னு வச்சுக்கோங்களேன், தலைவலி வரவே வராது. தலைவலிய பத்தின பயமே இருக்கு. தலைவலி நெருங்கவே நெருங்காது. அந்த அளவுக்கு ஒரு த நான் இத பலமுறை நான் பார்த்துட்டேன். எனக்கு இது தெரியும். அப்போ தலைவலி வந்துருச்சு. அப்போ நம்ம வந்து அபாய கட்டத்த தொட்டுட்டோம். இனிமேலாவது நம்ம மீண்டு நம்ம திரும்பவும் பழையபடி நம்ம உணவு கட்டுப்பாட்டுக்குள்ள போணும். அப்பதான் அந்த தலைவலி தொந்தரவுலேருந்து, தலைவலி அபாயத்திலேருந்து, அச்சுறுத்தலேருந்து விடுபட முடியும். அப்படின்னு திரும்ப நான் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பேன். அதில உடல் பருமனும் குறையும். உணவு கட்டுப்பாட்டை நான் கடைபிடிக்காம விடும்போது, உணவு கட்டுப்பாடு எதுவுமே இல்லாம எல்லா உணவுகளையும் சாப்பிடும்போது எனக்கு என்ன ஆகும்னா, உடலும் பருமனாகும். அதுமாரி உடலும் உஷ்ணமாகும். அ அதே நேரத்தில தலைவலியும் அடிக்கடி வரும். இந்த மாரி பலவித பிரச்சனைகள் அது வந்துகிட்டு இருக்கும். பலவித பிரச்சனைகள்லாம் வந்து அப்ப அதில அது ஏற்படுத்துகிற அச்சுறுத்தல் தான், நான் உணவு கட்டுப்பாட்ட நான் கடைபிடித்தே ஆக வேண்டிய கட்டாயத்த அது உணர்த்துது. அப்ப என்னுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு தருகிற ஒரு உணவு உணவு முறை எனக்கு தேவை. அதனால தான் இத நான் கண்டுபிடிக்கிறேன். இப்படி பலவித பிரச்சனைகள நான் வந்து உணரும்போது, அப்போ இதற்கெல்லாம் ஒரு தீர்வு என்ன? அப்படிங்கும்போது தான் நான் ஒரு உணவு உணவு முறைய கண்டுபிடிக்கிறேன். அந்த உணவுகள் தலைவலியிலிருந்து விடு விடுதலை தருகிறது, உடல் பருமனிலிருந்து விடுதலை தருகிறது. அப்புறம் இன்னும் நெறைய பிரச்சனைகள்லேருந்து அ விடுதலை தருகிறது. ஒரு நம்பிக்கையான வாழ்க்கை, குற்ற உணர்ச்சியிலிருந்து விடுதலை விடுதலை தருகிறது. ஒரு லட்சியத்தை நோக்கி போறது. லட்சியத்தை நோக்கி போறதுக்கு நம்ம இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை உணவுகளெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா, உங்களால ஒரு லட்சியவாதியா இருக்க முடியாது. <clears throat> அதனால ஒரு போதை உணவு இது. ஒரு போதைக்கு அடிமையானவங்க எப்படி இருப்பாங்க? அவங்களுக்கு லட்சியமே இருக்காது. அ அப்போ சுயநலமா தான் இருப்பாங்க. அ அப்படி ப அப்படிப்பட்ட மனநிலை தான் இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமைலாம் சாப்பிட்டா நமக்கு ஏற்படும். அதனால இந்த உணவு கட்டுப்பாடை கடைபிடித்தால், நான் என்ன இறுதியா சொல்ல வர்றது, அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன் இதெல்லாம் தவிர்த்து விட்டால் தவிர்த்து விட்டு நான் ஒரு உணவை உட்கொள்ளும்போது எனக்கு தலைவலியை பற்றிய அச்சமே எனக்கு ஏற்படுவதில்லை. தலைவலியை பற்றிய பயமே, தலைவலியை பற்றிய சிந்தனையே ஏற்படுவதில்லை. அ அப்படி ஒரு தலைவலியை மறந்த ஒரு வாழ்க்கை வாழ முடியும் என்னால. எப்ப நான் உணவு கட்டுப்பாட்டை மீறுறேனோ, மீறி ஒரு நாலு, அஞ்சு நாள் நான் மீறி தொடர்ந்து போயிட்டுருக்கும். கடைசியா எனக்கு அந்த தலைவலி எப்போ வந்துரும் அது. ஒரு ஆறு நாளைக்கு அப்புறம் தலைவலி வந்துரும். அடிக்கடி வர ஆரம்பிச்சுரும். அது ஏற்படுத்துகிற அச்சமே எனக்கு வேற திரும்ப நான் உணவு கட்டுப்பாட்டை நோக்கி ஓடுறதுக்கு அதுவே காரணமா இருக்கும். அதனால தலைவலி ஏற்படுறதுக்கு பல காரணங்கள் இருக்கு. நீங்க தலைவலி தலைவலின்னு அவஸ்தைப்படுறீங்க. வேற ஒண்ணுமே இல்ல. நீங்க சாப்பிட்ற இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய். அப்புறம் தேன், இந்த ம இந்த உணவுகள் தான். இதெல்லாம் மனிதர்கள் சாப்பிடக்கூடாது. இதுதான் வந்து அ எல்லாவித நோய்களுக்கும் காரணம். த உடல் பருமனுக்கு காரணம், தலைவலி வருவதற்கு காரணம், சுகருக்கு காரணம், அ அப்புறம் வந்து மலச்சிக்கலுக்கு காரணம், அப்புறம் ஆஸ்துமாவுக்கு, சுவாச கோளாறு. இத சாப்பிட்டா நான் நான் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிச்சேன்னா எனக்கு மூக்கடைப்பே வராது. மூக்கடைப்புங்கிறதே இருக்காது. நான் எப்பெல்லாம் இந்த உணவு கட்டுப்பாடை மீறி நான் அரிசி, கேழ்வரகு, கோதுமை உணவுகளெல்லாம் சாப்பிட்றேனோ, அப்போல்லாம் எனக்கு என்ன ஆகும் அப்படின்னா, மூக்கடைப்பும் வர ஆரம்பிச்சிரும்.
இப்படி மூக்கடைப்பு வர ஆரம்பிச்சிரும். இப்படி மூக்கடைப்பு, தலைவலி, உடல் பருமன், இப்படி பலவித பிரச்சனைகள். அப்புறம் வந்து மலச்சிக்கல், இப்படி பலவித பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிரும். அப்போது அந்த பிரச்சனைகள் கொடுக்குற ஒரு வலி தான், அச்சுறுத்தல் தான். அதுலேருந்து நான் என்ன மீளணும், ஒரு மருந்து இல்லாமல் மருந்தை தேடி போகாமல், தவறுகளை செஞ்சுக்கிட்டு மருந்தை தேடாமல், என் தவறு உணவுகளில் நான் இருக்கிற தவறுகளை திருத்துவதன் மூலமாக எனக்கு மருந்தே தேவையில்லை. உணவில் நான் தப்பு பண்ணிட்டு, அதாவது எப்படி தெரியுமா, ஒருத்தன் வந்து திருடன் வந்து தப்பு பண்ணிகிட்டே இருக்கான், திருடிட்டே இருக்கான். ஆனால் காஸ்ட்லியான ஒரு நல்ல வ வ- திறமையான வழக்கறிஞரை போய் பார்த்து வாத திறமையால் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிக்கிட்டு அ சுதந்திரமாக திரியிற, அப்படி தான் மனிதர்கள் நினைக்கிறாங்க. உணவில் தப்பு பண்ணுறாங்க மனிதர்கள். ஆனால் உணவில் அந்த தப்பை திருத்திக்காமல் என்ன பண்ணுறாங்க, மருந்தை தேடி ஓடுறாங்க, மருத்துவரை தேடி ஓடுறாங்க. நான் ஆனால் உணவில் தப்பு பண்ணி எதனால் உனக்கு நோய் வந்தது? நீ உணவில் இந்த மாதிரி தப்பு பண்ணுற, மாமிசம் சாப்பிட்ற, அரிசி கேழ்வரகு கோதுமை உணவுகளை சாப்பிட்ற, அதனால தான் உனக்கு சுகர் எல்லா நோயும் வருது. மூக்கடைப்பு, சுவாசம், ஆஸ்துமா நோய், உடல் பருமன் எல்லா நோயுமே வருது. தாழ்வு மனப்பான்மை, குற்ற உணர்ச்சி எல்லாமே வருது. ஆனால் நீ உன் தப்பு உணவில் அந்த தப்பை திருத்திக்காம மருத்துவரை நோக்கி ஓடுற, எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணுற, ஒரு லட்சம் கூட செலவு பண்ணுற, ரெண்டு லட்சம் கூட பண்ணுற மருத்துவரை நம்பி. ஆனால் உன் தப்பை மட்டும் திருத்திக்க மாட்டேன்ற. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, நான் ரொம்ப சிக்கனமான ஆள். சொல்லப்போனால் இன்னும் ரொம்ப ஓவராக கஞ்சத்தனம் கூட கஞ்சத்தனம் கூட எனக்கு முன்னாடியெல்லாம் உண்டு. அதுலேருந்து நான் கஞ்சத்தனத்துலேருந்து விடுதலை ஆகிடுறேன். அப்போ அப்போ நான் என்ன லாபகரமாக யோசிப்பேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஆடம்பரமாக மருத்துவருக்கு அள்ளி கிள்ளி கொடுக்குறது, நான் என்ன தப்பு பண்ணுறேன், இந்த செலவுலேருந்து நான் தப்பிக்க முடியுமா, இந்த மருத்துவ செலவுலேருந்து நான் தப்பிக்க முடியுமா? இப்போ நான் வந்து மூட நம்பிக்கை சாமியெல்லாம் கும்பிட்டுருந்தேன்னா நான் என்ன பண்ணுவேன், திருப்பதிக்கு போவேன், அங்கே போவேன், இங்கே போவேன். அதில் நேரமும் செலவு, பணமும் செலவு, உழைப்பும் செலவு. அப்போ நான் லாபகரமாக யோசிக்க போய் தான் நான் எனக்கு அந்த பகுத்தறிவு வருது. கடவுள் நம்பிக்கை இதெல்லாம் பொய். அப்போ நம்ம அதுக்கு ச நேரத்தையும் செலவழிக்க வேண்டாம், உழைப்பையும் செலவழிக்க வேண்டாம், பணத்தையும் செலவழிக்க வேண்டாம். புத்திசாலித்தனமாக அந்த செலவு. அதுபோல் நான் ஆரோக்கியமாக பார்த்துக்கிட்டேன்னா மருத்துவர்களுக்கு நான் எந்த பணத்தையும் கொடுக்க தேவையில்ல. இப்படி அந்த மாதிரி லாபகரமாக யோசிக்கும்போது எனக்கு அளவுக்கு அதிகமான பணமே எனக்கு தேவையில்லை. அளவுக்கு அதிகமான பணம் அப்போ பெரிய பெரிய வீடுகள்லையும் வசிக்கக்கூடாது. நிறைய பேர் வேலைக்கு யாரையுமே வேலைக்கும் வச்சுக்கூடாது. நம்ம வேலையை நாமளே செய்யணும். சிறிய வீடு இருந்தாலே போதுமானது. அப்படி இருக்கும்போது என்னுடைய தேவைகள் வந்து எனக்கு இப்போ நிறைய பணம் தேவையில்லை. அதனால் நான் நிறைய கஷ்டப்பட்டு உழைக்கணும், நிறைய நேரம் உழைக்கணும், உழைச்சிக்கிட்டே இருக்கணும், பணத்தை தேடி எப்போதும் போகணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா எனக்கு மூட நம்பிக்கைகள் இல்லை, கடவுள் சார்ந்த மூட மத மூட நம்பிக்கைகள் இல்லை. அதற்காக நான் பணத்தை எதையும் செலவழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுபோல் எனக்கு நோய்களுக்கு காரணமான உணவு முறையை பற்றி ஆராய்ச்சி பண்ணும்போது அப்போ அந்த உணவுகளை தவிர்க்கும் போது நான் ஆரோக்கியமாக இருக்கேன். அதனால் மருத்துவம் சார்ந்த செலவுகள் எனக்கு தேவையில்லை. அதுலேருந்து அப்போ இப்படி தான் எனக்கு வந்து பணம் என்பது குறைவாகவே போதும், நிறைய தேவையில்லை அப்படின்ட்டு நான் முடிவு பண்ணுறேன். அது மாதிரி நம்ம வேலையை நாமளே செய்யணும். அப்போ தான் சுறுசுறுப்பாக இருக்க முடியும். வேலைக்கெல்லாம் ஆள் வச்சுக்கூடாது. அப்படி இருக்கும்போது அப்போ அந்த வகையிலையும் நமக்கு செலவு இப்படி ஒரு அந்த சிக்கனமாக யோசிக்கிற அந்த மனப்பான்மை தான் ஒரு அறிவுக்கு வழிவகுக்கிறது. நீங்கள் ஆடம்பரமான ஒரு ஆளாக இருந்தீங்கன்னா பணத்தை தாராளமாக செலவு பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு அறிவுபூர்வமான ஒரு ஆளா இருக்க முடியாது. நீங்க ஒரு கண்டிப்பா ஒரு அ மூட நம்பிக்கை நிறைந்த ஒருத்தரா தான் இருப்பீங்க. ஏன்னா வந்து நெறைய பணம் இருக்கு. நெறைய பணத்த தாராளமா செலவு பண்றீங்க அப்படிங்கும்போது, எ கஷ்ட் கடினமா உழைக்கிறீங்க. பணத்த சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது, நீங்க உடல் ஆரோக்கியத்த பத்தி கவலையே பட மாட்டீங்க. நீங்க ஏன்னா பணத்த குடுத்தா டாக்டர் அத பார்த்துப்பாரு அப்படிங்கிற நெனப்பு உங்களுக்கு வந்துரும். ச காச குடுத்தா வேலையாட்கள் அதை செய்து கொள்வார்கள் அப்படிங்கிற நெனப்பு வந்துரும். அது மாரி வந்து கடவு நெறைய பிரச்சனைகள போய் மூக்க நுழைச்சுக்கிட்டு, அப்ப கடவுள நோக்கி, மதத்த நோக்கி ஓடுவீங்க. அதனால அ இந்த மாரி நான் இந்த டாபிக் எதுக்கு ஆரம்பிச்சேன் அப்படின்றது, உ அதான் நோ க தலைவலிக்கு காரணமானது அரிசி, கேழ்வரகு, கோதுமை இந்த உணவுகள் தான் தலைவலிக்கு காரணமா இருக்கு. அதனால தலைவலியால அவஸ்தைப்படுறவங்க எப்ப உண்மையிலே தலைவலி வந்து ரொம்ப கொடுமையானது. எப்ப தலைவலி வரும்னே சொல்ல முடியாது. வந்துருச்சுன்னா, அ இரவு கூட தலைவலியால இருக்கும். எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க. ரெண்டு மணிக்கு ஒரு மணிக்கெல்லாம் முழிச்சிட்டு இருப்பாங்க. தலைவலி வந்துச்சுன்னா அவ்வளோதான், தூங்கவே முடியாது. அப்படி ர- ரொம்ப கொடுமையா இருக்கும். மாத்திரையெல்லாம் போட்டா கிட்னி எல்லாம் ரொம்ப பாதிக்கும். அதனால தலைவலியால அவஸ்தைப்படுறவங்களுக்கு நான் சொல்றேன், செலவே இல்லாம தலைவலிய பத்தின பயமே உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா, அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், தேன் இந்த உணவுகளை தவிர்த்து விட்டு, இதை தவிர நீங்கள் எந்த உணவுகளையும் சாப்பிடுங்கள். தாராளமா நிறைய சாப்பிடுங்க. எவ்வளோ வேணாலும் சாப்பிடுங்க. உப்பு கூட காய்கறிகள்ல உப்பு கூட போட்டு பொரியல் பண்ணிலாம் கூட சாப்பிடுங்க. உங்களுக்கு தலைவலிங்கிற அந்த பிரச்சனையே வராது. உடல் பருமன்கிற பிரச்சனை வராது. சுவாச கோளாறு வராது. சுகர் வராது. அ அவ்வளோ ஆரோக்கியமா இருப்பீங்க. எல்லா நோய்கள்ல இருந்தும் நீங்க விடுதலை அடைந்து விடுவீர்கள். அந்த உணவு முறை தான் நான் உங்களுக்கு சொல்றேன். அப்படிப்பட்ட ஒரு உணவு முறை தான். ரொம்ப மருத்துவமே உங்க வாழ்க்கையில தேவைப்படாத ஒரு உணவு முறை.